விதி பயன் வினை பயன் அப்படின்னா என்ன? இது ஃபஸ்ட்டு கேள்வி. ரெண்டாவது கேள்வி வந்து ஒரு மனுஷனோட குணத்தை மாற்ற முடியுமா?
ஓகே, விதியோட பயன் என்ன, அப்புறம் வினை பயன் என்ன?
வினை பயன்
வினை அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா செயல்னு அர்த்தம். கர்மம் சமஸ்கிருதத்தில் கர்மம் கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. கர்மம் அப்படிங்கிறது ஒரு செயலை குறிக்கும், கர்மா அப்படிங்கிறது அந்த செயலுக்கான பலனை குறிக்கும். அது வினை பயன்னு சொல்கிறோம் தமிழில். விதி பயன் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு சிஸ்டம் போட்டு வச்சுட்டாங்க, அதோட ரிசல்ட் என்ன அப்படின்னு அர்த்தம். இப்போது ஒரு எக்ஸாம் எழுதிட்டுருக்குறோம், குழந்தைங்கள்லாம் ப்ளஸ் டூ எழுதுகிறாங்க, டென்த்து எழுதுகிறாங்க, அதெல்லாம் எழுதுகிறாங்க. எழுதிக்கிட்டே இருக்கும்போது சில விஷயங்கள் தவறாக எழுதிட்டாங்க. இப்போ என்ன பண்ணலாம்? அதை அந்த ஹால்லேயே பேப்பரை கொடுக்கறதுக்கு முன்னாடி விடைத்தாளை ஒப்படைக்க ஒப்படைப்பதற்கு முன்னாடி வேணும்னா அதை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். கரெக்ஷன் பண்ணிக்கிட்டோம்னா ஒரு பக்கத்தில் எழுதிட்டோம், தப்பாக எழுதிட்டோம் ஆன்சரு, சர்னு ஒரு கோடு போட்டால் முடிஞ்சு போச்சு, அதுக்கு மார்க் போட மாட்டாங்க. அது மாதிரி போட்டு மடித்து எடுத்து கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கான பலன் என்ன வரும்? ஒரு கோடு போட்டதுக்கான பலன் அங்கே என்ன வரும்?
அதை விட்டுருவாங்க.
ஜீரோ. அதுக்கு ஒன்றும் மார்க் போட போகிறதில்ல. கரெக்டாக? அது மாதிரி அப்போது நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற வரைக்கும் எதெல்லாம் நம்ம கண்ட்ரோலில் இருக்குதோ அதுவரை வினை அப்படின்னு பேர். நமக்கு அதெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு, பாஸ்ட் டென்ஸ் ஆயிடுச்சு, எல்லாம் காலம் கடந்து போச்சு அப்படின்னாக்கா அப்புறம் அது வந்து முடிஞ்சு போனதுக்கு ஒரு பலன் வந்து அது பேர் விதி ஆகிடும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, ஒரு குழ ஒரு மனிதன் பிறந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது அவன் செய்கிறதெல்லாம் செயல்களாக இருக்கிறது. அந்த செயல்கள் வினைகளாக, அதான் வினைன்னு சொல்லக்கூடாது, வினையாக இருக்கிறது. அதுக்கான பலனெல்லாம் நம்ம வந்து அனுபவிச்சுக்கிட்டே வருவோம். ஆனால் சில விதிகள் சில விஷயங்களால் இந்த ஜென்மத்தில் அதுக்கான பலனை அனுபவிக்க முடியாமல் போய் ஜென்மம் முடிவுற்றால், முடிஞ்சு போயிடுச்சுன்னா, இறந்து போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறமா அவங்க வந்து இன்னொரு ஜென்மத்தில் அனுபவிக்கும் போது அது விதி பயனாக வருகிறது. இந்தந்த ஜென்மத்திலே அனுபவித்தா, உதா ஒன்று சொல்கிறேன், ஒரு நாய் ஒன்று ஓரமாக நின்றுட்டு இருக்குது ரோட்டில் போகும்போது. ஒருத்தன் அந்த பக்கம் போகிறான். போகும்போது ஒரு கல் எடுத்து டப்புன்னு அடிக்கிறான், கும்பத்தை அடிச்சிடறான். அந்த நாய் என்ன பண்ணுது, அவனை உடனே துரத்திக்கிட்டே வருது.
தோர்த்திக்கிட்டே வந்தாக்கா என்ன அர்த்தம்? இவன் செஞ்ச வினைக்கு பயனை அவன் அனுபவிக்கிறான்னு அர்த்தம். கரெக்டாக? இது அப்படியே வருது. இப்போ அடித்த அடிக்கு அடுத்தது அது துரத்திக்கிட்டு வருது அப்படின்னா அதுக்கு பயன், அவனோட வினைக்கு இமீடியட்டாக பயன் கிடச்சிச்சு. இது பேர் இமீடியட்டாக கிடச்சா அது பேர் வினை பயன். ஓகேவா? ஒரு இடத்துல திருடுறான், மாட்டிக்கிறான், அப்போ அவன் தண்டனை கிடைக்குதா? அப்போ அவனோட வினைக்கான பயனை அவன் அனுபவிக்கிறான், தப்பு பண்ணுறதுக்கான பலனை அவன் அனுபவிக்கிறான். சில இடத்துல ஏன் நெகட்டிவாக சொல்லணும், ஒரு பாசிட்டிவாக சொல்லுவோம். ஒரு இடத்துல ஒரு ஆளுக்கு நன்மை செய்கிறான், அதோட ரிசல்ட்டு பெரிய அளவில், அதாவது ரோட்டில் போகும்போது ஒரு சின்ன கார் விபத்தாகுது. அந்த விபத்தில் காருக்குள்ளே இருக்கிறவருக்கு ஒன்றும் கிடையாது, ஆனால் இன்னொருத்தருக்கு அடிபட்டு போச்சு. அப்புறம் அவரை வந்து அந்த அடிப்பட்டவங்கள, அதாவது வேறு வண்டிக்கு அடிப்பட்டவங்களாம் வந்து அவர்கிட்ட கலாட்டா பண்ணுற மாதிரி பிரச்சனை பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அப்போது ஒருத்தர் போகிறவர் அவரை அந்த சூழ்நிலையிலேருந்து காப்பாற்றி அனுப்பி வைக்கிறார். அந்த போன அப்போ அந்த பையன் என்ன பண்ணுறான்னா, அவன் வந்து இன்டர்வியூக்கு போகிறவன் போய் இன்டர்வியூவில் போனாக்கா இந்த காரில் வந்து பாதிச்சார் பாதிக்கப்பட்டார் பாருங்கள், சங்கடமான சூழ்நிலை மாட்டிக்கிட்டு இருந்தார்ல, அவர் தான் அங்கே இன்டர்வியூவில் இருக்கார், அவர் கம்பெனி தான் இவர் வேலைக்கு போகிறாரு. இப்போ அவருக்கு என்ன கிடைக்கும் ரிசல்ட்டு? வேலை கிடைக்குமா கிடைக்காதா? அவ்வளோதான். இது பேர் வினை பயன். இப்போ செஞ்ச வினைக்கு, நல்ல வினைக்கு உடனே நல்ல பலன் கிடைக்குது. சரியா? கெட்ட வினைக்கு உடனே கெட்ட பலன் கிடைக்குது. இப்போ நம்மெல்லாம் சொல்லுவோம், இப்போ முன்னாடிலாம் ஒரு பாம்பை அடித்து போட்டோம் அப்படின்னாக்கா நம்ம பாம்பே இல்லாத உலகத்தில் சிட்டியில் வந்து சொகுசாக வாழ்ந்துட்டோம். அப்போ என்ன ஆகுது? இப்போ பாம்புக்கான தோஷமாக நாகதோஷம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அடுத்த ஜென்மத்தில் பிறந்து எழுந்துக்கும் போது என்ன ஆகுதுன்னாக்கா அவங்கள அவங்க வாழ்க்கையில் நாகதோஷத்தோடு பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீ இப்போ அதெல்லாம் சும்மா பேச்சுக்கு சொல்லுவாங்கள்ல, நீங்கள்லாம் போன ஜென்மத்தில் பாம்பு அடிச்சிட்டிங்க அதனால் நாகதோஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக? நாகதோஷத்தின் காரணமாக அவர் இந்த ஜென்மத்தில் சில பாதிப்புகளெல்லாம் அனுபவிக்கிறார்னு சொல்லுவாங்க. ஆக நம்ம என்னென்னலாம் பண்ணுறோமோ அதை அப்பப்பவே அனுபவித்தா அது பேர் வினை பயன். அப்போ அனுபவிக்காமல் போயிட்டு மறு ஜென்மத்தில் அனுபவித்தா அது பேர் விதி பயன். அவ்வளோதான், ரெண்டுமே ஒன்று தான். சில விஷயத்துக்கு இப்போ தண்டனை அனுபவிக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், ஒரு அறுபது எழுபது வயசு ப எழுபது வயசு கிழவன் ஒரு பன்னெண்டு வயசு பொண்ணை ஏழு வயசு பொண்ணெல்லாம் நாசம் பண்ணிடுறான்னு நம்ம கேள்விப்படுறோம், டிவிலெல்லாம் நியூஸாக பார்க்குறோம். அப்போ அவனுக்கான தண்டனை அவன் வந்து மாட்டிக்க கூட இல்லை, போலீஸில் கூட மாட்டிக்கல. இப்போ அவனுக்கு தண்டனை கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? போலீஸில் மாட்டிக்கல, அரசாங்கம் தண்டிக்கல, யாருக்கும் தெரியல, சொசைட்டி அவரை தண்டிக்கல. ஆனால் கடவுள் தண்டிப்பாரா மாட்டாரா?
அவர் கடவுள் தண்டிப்பார் அப்படின்னாக்கா எப்போ தண்டிப்பார் என்னன்னா அடுத்த ஜென்மத்தில் தான் தண்டிக்க போகிறார். அடுத்த ஜென்மத்தில் என்னவா பிறக்கணும் அவர்? இதே மாதிரி ஒரு ஏழு வயசு பொ பொண்ணாக பிறந்து ஏழு வயசு பன்னெண்டு வயசுக்குள்ளே அவருக்கு அந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்கணும், அதை அனுபவிக்கணும்னு விதியாக இருக்கும். அந்த மாதிரி எழுதி வைப்பாங்க இல்லையா? அல்லது ஒரு பெண் குழந்தைக்கு அப்பனாக இருந்து இந்த கொடூரமான சூழ்நிலையை கண்ணால் பார்த்து அழுகணுங்கிற மாதிரியான ஒரு விதியை எழுதி வைக்க போகிறார் கடவுள். இதுதான் இது. இதுக்கு இது இதுதான் இந்தந்த ஃபார்முலாவுக்கு இதான் ரிசல்ட்டு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஏற்கனவே விதி நிர்ணயிக்கப்பட்டது, கடவுளால் நிர்ணயிக்கப்பட்டது. எந்தெந்த பாவங்களுக்கு இந்தந்த துன்பங்கள், இந்தந்த நன்மைகளுக்கு இந்தந்த இந்தந்த புண்ணியத்துக்கு இந்தந்த பலன்கள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏற்கனவே எழுதி வச்சுருப்பாங்க. நம்ம சிம்பிளாக புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, இந்த ஜென்மத்திலே நம்ம வந்து நம்மளுடைய வினைகளெல்லாம் ஆராய்ந்து பார்த்து தவறுகள் இருந்தால் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டாக்கா, அதுக்கெல்லாம் பிராயச்சித்தம் சேர்த்துக்கிட்டா, பரிகாரம் செஞ்சுக்கிட்டா, பிராயச்சித்தம் பரிகாரம் அந்த மாதிரிலாம் இருக்குது. பிராயச்சித்தம்னா தெரிஞ்சு பண்ணுற தவறுகளுக்கெல்லாம் நம்ம வந்து உடனே அதுக்கு வந்து ஏதாவது வேறு வழியில் அதை சமப்படுத்திடணும் சமப்படுத்திடணும். ஒரு ஆளை அடிச்சு பிடிச்சி ஒரு வீடை வாங்கிட்டோம், நாசம் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னாக்கா, அவங்களுக்கு இன்னும் ஒரு வீடை வாங்கி கட்டி கொடுக்கணும். அந்த வருத்தம் இல்லாத வகையில் அவங்களுக்கு இன்னொரு பெரிய வீடை நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம்னா என்ன ஆகும்? கவர்மெண்ட் என்ன பண்ணுது, ஏரி ஓரமாக இருக்கிற ஆற்று ஓரமாக இருக்கிற வீடுங்களெல்லாம் அழிச்சு தள்ளிடும். தள்ளிட்டு என்ன பண்ணோம், அந்த அவங்களாம் கஷ்டப்படுவாங்களான்னும் போது அவங்களுக்கு எங்கேயாவது குவார்ட்டர்ஸ் கட்டி கொடுப்பாங்க இல்லையா? அதுபோல் உடனே உடனே அதை சரி பண்ணிக்கிறது பேர் பிராயச்சித்தம். அதெல்லாம் பரிகாரங்கிறது என்னென்னா, என்ன செஞ்சோம், எப்போ செஞ்சோம், ஏது பண்ணோன்னு ஒன்றுமே தெரியாது. தெரியாத சூழ்நிலை அடுத்த ஜென்மத்தில் நம்ம அதுக்கான பலனெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கும்போது அதுக்கு ஏதாவது பண்டிதர்களை, சாஸ்திரிகளை, ஜோதிடர்களை கேட்டு இதுக்கு என்ன பண்ணோன்னாக்கா, அது இந்த மாதிரி ஏதோ ஒரு இந்த தோஷம் அந்த தோஷம்னுவாங்க. ஆனால் என்ன காரணம்னு தெரியாது. இந்த மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்காக இந்த பரிகாரம் பண்ணால் அந்த பரிகாரம் பண்ணுன்னு அதை போய் பண்ணிக்கிட்டு இருப்போம். அவ்வளோதான் பிராயச்சித்தம் பரிகாரம். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம பண்ணுவோம். வினை பயன்களுக்கு பிராயச்சித்தம் நல்லது, விதி பயன்களுக்கு பரிகாரம் நல்லது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுதான். அடுத்த கேள்வி என்ன கேட்டாங்க?
ஒருத்தரோட குணத்தை எப்படி மாற்றுறதுன்னு கேட்டிருக்காங்க.
ம் குணங்கள், குணம் நாடி குற்றம் நாடி அவற்றில் மிகை நாடி மிக்க கொள்ளல் சொல்வார் திருவள்ளுவர். இது வந்து என்ன குறிக்கும், எதை குறிக்கும் அப்படின்னாக்கா, நல்ல குணம் கெட்ட குணம் அப்படின்றதெல்லாம் குறிக்காது. அது வந்து குணம்ன்றது சத் ரஜஸ் தமசுங்கிற முக்குணங்களை குறிக்கக்கூடியது. சத்குணம், தமஸ்குணம், அப்புறம் ரஜஸ்குணம் அப்படின்ற மூணு குணங்களை குறிக்கக்கூடியது. இப்போது மிருகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டு வகை. சாத்விகமான மிருகங்கள் இருக்குது, அவைகள் உண்ணுவதெல்லாம் சத்குணமாகும், சத்துணவு குறி குறிக்கும். இப்போது யானை, குரங்கு, மானு, ஆடு, மாடு இவைகளெல்லாம் சைவ உணவுகள் தான் சாப்பிடும். என்னது? தாவரங்களை மட்டும்தான் சாப்பிடும். கரெக்டாக?
ம்.
அப்புறம் சில உயிரினங்களை மட்டும், தாவர உயிரினத்தை சாப்பிடவே சாப்பிடாம உயிரினங்களை மட்டுமே சாப்பிடக்கூடியது மற்ற மிருகங்கள். அது தாமச விலங்குன்னு பேர் அதுக்கெல்லாம். அந்த விலங்குகளுக்கு பேர் என்ன?
ஆ.
தாமச விலங்கு. மனிதன் யார் அப்படின்னா ராஜசன். அவன் வந்து ரெண்டுமே சாப்பிடுவான். கீரையும் சாப்பிடுவான், பழங்களை சாப்பிடுவான், காய்கறி சாப்பிடுவான், தாவர உணவுகளை சாப்பிடுவான். அதோடு சேர்த்த மாதிரி என்ன சாப்பிட்றான்?
மாமிசம் சாப்பிடுவோம்.
மாமிசமும் சாப்பிட்றான். ஸோ இது ரெண்டுமே கலந்த மாதிரி இருக்குது. ஆக சத் ரஜஸ் தமசுங்கிறது இந்த உணவுகளில் தான் இருக்குது. ஒருத்தனோட குணம் மாறணும் அப்படின்னாக்கா அவனோட உணவு முறையை தான் மாற்றணும். நமக்கே தெரியுமே, உப்பு அதிகமாக சாப்பிட்டா என்ன வரப்போகுது? பிபி வரப்போகுது. காரம் அதிகமாக சாப்பிட்டா என்ன வரப்போகுது?
அல்சர் வரும்.
அல்சர் வருமா? கோவம் வரும். அல்சர்ன்றது வியாதி.
கோவம் வரும். பிபின்றதும் வியாதி தானே?
ஆ வியாதி தான் அது. ரத்த கொதிப்பு, ரத்தம் கொதிக்க ஆரம்பிக்குது அது இல்லையா? பிபிங்கிறது ரத்தத்தை மாற்றத்தை உண்டு பண்ணுது, டென்ஷன் ஆகுது, ப படபடப்பு பரபரப்பெல்லாம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது ரத்த கொதிப்புன்னு சொல்கிறது. அந்த மாதிரி இது வந்து காரத்தை சாப்பிட்றவங்களுக்கு என்ன வருதுன்னா கோவம், ரோஷம் இதெல்லாம் அதிகமாக வருதுன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோம், உப்பு போட்டு சாப்பிட்லையா அப்படி இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? அப்போ ஒரு குணத்தை மாற்றுறது எதுவாக இருக்குன்னா அவங்க சாப்பிட்ற உணவாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், சாமிக்கு இந்த சிறு தெய்வத்துக்கு விட்ருங்க, அதை நான் சொல்லலை. சிறு தெய்வத்துக்கு நம்ம மாமிசமும் வெட்டி படைக்கிறோம், அப்புறம் மது கூட வைப்போம், சுருட்டு வைப்போம், அதெல்லாம் நம்ம கேட்கல, அது விட்டுரும். பொதுவாக பெரிய தெய்வங்களுக்கு நாம் துவர்ப்பு உணவு பாக்கு வைப்போம், இனிப்பு உணவுகள் வைப்போம், சாத்விக சாத்விகமான உணவுகள், அதிகபட்சமாக சாம்பார் சாதம். நம்ம வந்து ரசம் வைக்கிறத காரக்குழம்பு வைக்க மாட்டோம் சாமிக்கு. ஆ காரக்குழம்பு வத்த குழம்புலாம் சாமிக்கு வைக்கிறது இல்லை. சாம்பார் சாதம் தான் அதிகபட்சமாக வைக்கிறோம். கரெக்டாக? இனிப்பு அன்னங்களை கொடுப்போம். என்ன இனிப்பு வேணாலும் நம்ம சாப்பாடை வந்து செஞ்சு சாமிக்கு படைக்கலாம், இனிப்பு படைக்கலாம். என்ன கேசரி, சக்கரை பொங்கல், பாயாசம், இதெல்லாம் நம்ம படைக்கணும். ஸோ இனிப்பு உணவுகளை படைக்கிறோம், துவர்ப்பு வைக்கிறோம் நம்ம. அதை தவிர கசப்பு சாமிக்கு வைக்க மாட்டோம், புளிப்பு வைக்க மாட்டோம், அப்புறம் காரம் வைக்கிறது இல்லை, உப்பும் வைக்கிறது இல்லை. இந்த உணவுகளை வந்து சாமிக்கு நம்ம வைக்கிறது இல்லை. அப்போது இந்த ரெண்டு உணவு தெய்வீக உணவாக இருக்குது. இந்த ரெண்டு உணவு அந்த சுவைக்கு பெயர் அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா அது பேர் சாத்விக உணவுன்னு பேர். இனிப்பும் துவர்ப்பும்.
புரியுதுங்களா? தாமசம் அப்படின்னா கசப்பும் புளிப்பும் தாமசமாகுது, உப்பும் காரமும் ராஜசமாகுது. ஆக ஆறு வகையான இந்த ஆறு வகையான சுவைகளை பொறுத்து நம்மளுடைய சாப்பிட்ற உணவுகளை பொறுத்து சாத்விகமான உணவுகளை சாப்பிட்றவங்களுடைய குணங்கள் ரொம்ப சாத்விகமாக இருக்கும். தாமச உணவுகள் சாப்பிட்ற குணங்கள் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ராஜச உணவுகள் சாப்பிட்றவங்களோட குணங்கள் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். இது உணவு. ரெண்டாவது, இந்த உணவுன்னும் போது உங்களுக்கு இந்த கேள்விக்கு சம்மந்தம் இருக்கான்னு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன். உணவுகள் வந்து நம்மளுடைய அன்புக்குரியவர்களால் சமைக்கப்பட்டு சாப்பிடணும். நாம யார் அன்புக்குரியவர்கள்? உறவுக்காரங்க தான். அம்மா, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தான் நம்ம அன்புக்குரியவர்கள். அவங்க சமைக்க நம்ம சாப்பிடணும், அப்படி தான் இருக்கணும். ஹோட்டலில் வியாபார நோக்கத்தோட எண்ணங்கள், அந்த அந்த எண்ணம், அந்த வைப்ரேஷன் சொல்லக்கூடியதெல்லாம் இருக்கும். நம்ம வந்து கல்யாணத்துக்கு ஏதாவது ஒரு வீட்டில் வந்து டெத் ஆகிடுச்சுன்னு வச்சிங்களேன், அந்த வீட்டில் முதல் வேலை என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அடுப்பு ஆஃப் பண்ணிடுவாங்க. அந்த வீட்டில் என்ன பண்ணுவாங்க?
அடுப்பு ஆஃப் பண்ணு.
பற்ற வைக்க, ஸ்டவ் பற்ற வைக்க மாட்டாங்க. துக்ககரமான வீட்டில் சமையல் பண்ண மாட்டாங்க. வெளியே இருந்து தான் எல்லாமே வர வைப்பாங்க. காரணம்னா துக்கத்தோடு சமைச்சா அந்த உணவில் துக்கம் தொத்திக்கும். கரெக்டாக? அழுதுகினே சமைக்கக்கூடாது, அழுதுகிட்டே சமைக்கக்கூடாது. எந்த வீட்டில் இருந்தாலும் துக்க வீட்டில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுவாங்க, அவங்க சமைக்க மாட்டாங்க. வெளியே இருந்து வர வச்சு தான் கொடுப்பாங்க. கரெக்ட் தானே? அப்போது உணவுகளில் நம்ம வந்து நல்லா தெரிஞ்சிச்சு. உணவு சமைக்கும்போது நம்மளோட உணர்வுகளும் சேர்ந்து அதில் பரிமாறப்படுகிறது, மிக்ஸ் பண்ணிடுறோம். அதையும் சேர்த்து தான் நம்ம ப மக்களுக்கு கொடுக்குறோம்னு அர்த்தம். அப்போ அழுதுகிட்டே திட்டிக்கிட்டே வேறு ஏதாவது எண்ணங்களோடவே சமைக்கக்கூடாது. நீங்கள் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றீங்க, சதா காலம் ஹோட்டலில் சாப்பிட்ற உணவு முறைகள்லாம் எப்படி இருக்கும்னா, அவனோட குணங்கள்லாம் எப்படி இருக்கும்னா நிச்சயமாக நல்லா இருக்காது. சதா காலம் ஹோட்டலில் சாப்பிடக்கூடாது, வார வாரம் ஹோட்டலில் சாப்பிடக்கூடாது. அப்படிலாம் சாப்பிட்றது நல்லது கிடையாது. எப்போ பார்த்தாலும் ஹோட்டல் ஹோட்டல் ஹோட்டல்னு ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றது, வர வச்சு சாப்பிட்றது, இந்த ஹோட்டல் உணவு சாப்பிட்றவங்களோட வாழ்க்கை முறை வந்து நல்லா இருக்காது. வீட்டில் இருக்கணும், அதில் அன்பாக சமைக்கணும். வீட்டில் கணவனை மனைவியை மாமியாரை மாமனாரை மருமகளை திட்டிக்கிட்டே சமைக்கக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டே சமைக்கக்கூடாது. அழுதுகின்னு சீரியலை பார்த்துக்கின்னு சீரியலை பார்த்துக்கின்னு கெட்ட எண்ணங்களோடு சமைக்கக்கூடாது. இதெல்லாம் குடும்பத்தில் இருக்கிறவங்கள உணவுகளில் உணவு மூலியமாக ஒரு மனிதனுக்கு உள்ளே போய் அவனுடைய குணத்தை மாற்றம் ஏற்பட்டு அவன் குணத்தால் வாழ்க்கையும் மாறுது, குணத்தால் வாழ்க்கையும் மாறுது. சிம்பிளாக சொல்லணும்னா, சீரியல் பார்த்துக்கிட்டே யாரெல்லாம் சமைக்கிறாங்களோ அந்த சாப்பிட்றவங்க வீடெல்லாம் அவங்களோட வாரிசுகள்லாம் பிரிவுகளை ஏற்படுத்தும்னு அர்த்தம்னு வச்சுங்களேன். சண்டை சச்சரவாக இருக்கும்னு அர்த்தம்.
ஓகேவா? சாப்பிடும்போது பேசாமல் சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. சாப்பிடும்போது டிவி பார்க்காம சாப்பிடு, இப்படிலாம் சொல்கிறோமா இல்லையா? அதுதான் நம்ம டிவி பார்க்கலாம், பார்த்துக்கிட்டே சாப்பிட்லாம். நல்ல ஒரு சாமி பாட்டு, தெய்வீகமான பாடல்களை பாட்டுக்கிட்டு, மெல்லிய இசைகளை கேட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் நம்ம வந்து சாப்பிட்டோம்னா பரவாயில்ல. சமைக்கிறோம், ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு நல்லா கந்த சஷ்டியை கேட்டுக்கிட்டே சமைங்க. அந்த சாப்பாடு தெய்வீகமான சமைப்பாக இருக்கும். அந்த சாப்பாடே நமக்கு வந்து என்னவாக இருக்கும்? அது ஒரு பிரசாதமாக இருக்கும். நல்ல எண்ணத்தோடவும் சாத்விகமான குணத்தோடவும் நம்ம சமைக்கணும். ஆனால் கடைகளில் சமைக்கிறது வியாபார நோக்கத்தோடு சமைப்பாங்க. வியாபார நோக்கத்தில் என்ன இருக்கும்னாக்கா நம்மளோட ஹெல்த்து கான்சியஸ் இருக்கவே இருக்காது. இவங்களுக்கு இது நல்லது அப்படின்ற எண்ணமே அவங்களுக்கு இருக்காது. ருசி, லாபம் அப்படிங்கிற ரெண்டே எண்ணத்தோடு தான் சமைக்கப்படும். ஹோட்டலில் சமைக்கிறதுல என்ன இருக்கும்? ருசி இருக்கும், லாபம் இருக்கும். எதெல்லாம் போட்டால் நமக்கு லாபம், எதெல்லாம் போட்டால் நமக்கு வியாபாரம் கூடும், எதெல்லாம் போட்டால் மக்கள் ரசிப்பாங்கன்னு தெரியுமா? சில கடைகளெல்லாம் போட்டிங்கன்னா சாம்பாரில் கூட, சாம்பாரில் சட்னியா, சாம்பாரில் கூட கேசரி பவுடர் போடுவாங்க. எதுக்கு அது?
கலர்ஃபுல்லாக இருக்கு,
கலருக்கு. நல்லதா அது? சிந்தட்டிக்கு டை என்னமோ சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு மோசமான கலர் அது. அந்த கலர் சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. சாம்பாரில் கூட போட்டு கொடுப்பானுங்க கலருக்காக. கலரை சாப்பிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? வீட்டில் யாராவது அந்த மாதிரி சாம்பாரில் கலர் போடுவாங்களா சொல்லுங்கள்? இப்போ ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க கவர்மெண்ட்டில், எந்த பொருள்லையும் கலர் சேர்க்கக்கூடாது, நேச்சுரலாக தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ கவர்மெண்ட்டில் போ இந்த வாரம் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. ஃபுட் கார்பரேஷன்லேருந்து ஆர்டர் வந்திருக்கு, எந்த உணவுக்கும் ஆர்டிஃபிஷியல் கலர் சேர்க்கக்கூடாது. ஸோ நம்மளோட குணங்கள் வந்து நம்ம சாப்பிட்ற உணவுகள் மூலியமாகவும் சமைக்கிறவங்களோட எண்ணங்களும் பொறுத்தது. அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா குளித்து முடித்து சுத்தபத்தமாக மடியாக சமைப்பாங்க. சுத்தமாக இருந்து சமைக்கணும். அறக்க புறக்க சமைக்கிறது, அவசர அவசரமாக சமைக்கிறது, அந்த அவசரத்தில் நாலு பேரை திட்டிக்கிட்டே சமைக்கிறது, இதெல்லாம் காலையில் சாப்பாடெலாம் நடக்கும். சாயந்தரம் நைட்டு சமைக்கிற சாப்பாடுக்கு என்ன ஆகும்னாக்கா, முழுக்க முழுக்க டிவியாலேயும் ஆட்கொள்ளப்பட்டு அந்த சிந்தனையோடு சமைக்கிறது. எரிச்சலாகவே சமைச்சாங்கன்னா அந்த சாப்பாடை சாப்பிட்றவனுக்கெல்லாம் எரிச்சல் தான் வரும். எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியது, நீங்கள் ஒன்றுமே பண்ணலை, நீங்கள் அதே பண்ணலை, நீங்கள் உதவி செய்யலை, நீங்கள் இதை பண்ணலை, என்ன பண்ணாலும் இந்த குடும்பத்துக்கு இது இல்லை, இதெல்லாம் உருப்படுமா அது இப்படின்னு நம்ம புலம்பிக்கிட்டே சமைக்கக்கூடாது.
நல்ல எண்ணத்தோட சாத்வீகமான குணங்களோட நம்ம இருந்து நம்ம அதை வந்து பவித்திரமாக நம்ம சமைக்கும்போது அந்த உணவுகள் நமக்கு நல்ல குணத்தை, சாத்வீகமான குணத்தை கொடுக்கும். ஆக நம்ம சாப்பிட்ற எல்லா உணவும் ரெண்டாக எடுத்துக்கலாம். உணர்வுகள் ப்ளஸ் சுவையை பொறுத்து நம்மளோட வாழ்க்கையில் குணங்கள் மாற்றிக்கலாம். யாரெல்லாம் நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஆரம்பத்திலேயே நீங்கள் வந்து உணவுகளை என்ன கொடுத்து பழகுறீங்களோ அதுதான் அவங்களோட வாழ்க்கை முறை. உணவு ரொம்ப அற்ப ரொம்ப வந்து அடிப்படையானது. அந்த உணவு தான் ஒரு மனுஷனோட குணத்தை நிர்ணயிக்குது. அந்த குணம் தான் அவனோட வாழ்க்கையை நிர்ணயிக்குது, ஆரோக்கியத்தையும் நிர்ணயிக்குது. நன்றி, வணக்கம்.